வணக்கம். கும்பாபிஷேகம் என்பது திரும்பவும் செய்வதற்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும், எத்தனை ஆண்டுகளில் அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார்கள். கும்பாபிஷேகம் என்பது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்பட வேண்டும் என்பது ஆகமத்தினுடைய கருத்தாக உள்ளது. இருப்பினும் சுற்றுச்சூழல், அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்நோக்கி, பொருளாதாரத்தை எதிர்நோக்கி கும்பாபிஷேகத்தை செய்யலாம் என்றும் நமக்கு ஆகமங்கள் கூறுகின்றன. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்வது உத்தமம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் செய்யாவிட்டால் இறைவனுடைய சாநித்தியமானது கோபுரத்தினுடைய கலசத்திலே போய் நிற்கும் என்று ஆகமம் சொல்லுகிறது. அடுத்து இருபத்தி நாலு ஆண்டுகள் நாம் கும்பாபிஷேகம் செய்யவில்லையானால் இறைவனுடைய அருள் சாநித்தியமானது தலவிருட்சத்தில் போய் நிற்கும் என்றும், அதற்கடுத்து முப்பத்தாறு ஆண்டுகள் நாம் கும்பாபிஷேகம் செய்யவில்லையானால் ஆலயத்தினுடைய தீர்த்த தடாகத்திலே போய் அருள் நிற்கும், அதற்கு மேலும் நாம் கும்பாபிஷேகம் செய்யவில்லையானால் பிரபஞ்ச சக்தியோடு அது கலந்துவிடும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. கேள்வி, பன்னெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக பாலஸ்தாபனம் செய்து செய்துவிட வேண்டுமா என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. இப்போதெல்லாம் பணம் பிரச்சனை இல்லாத காரணத்தினாலே பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாலாலயம் செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தி விடுகிறார்கள். ஆனால் ஆகம சட்ட ரீதியாக பன்னெண்டு ஆண்டுகள் பூர்த்தி ஆகிதான் மறு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. சில பேர் பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் பாலாலயம் பண்ணி பன்னெண்டு ஆண்டுல கும்பாபிஷேகம் பண்ணிடலாம், பதினோரு ஆண்டு அதெல்லாம் நாமளா சொல்லிக் கொள்வதை தவிர அதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக தெரியவில்லை. பன்னெண்டு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்து பாலஸ்தாபனம் செய்வித்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிற பொருளாகும். ஆதலால் கர்ப்பத்தில் இருக்கிற பத்து மாதத்தை கணக்கு பண்ணி நாம் ஆலயத்தினுடைய கணக்கை கொண்டு செல்லக்கூடாது. அப்படி என்றால் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டி வரும். கர்ப்ப மனித கர்ப்பத்தில் உள்ள இருக்கும் விஷயம் வேறு, ஆலயத்தின் உள்ள விஷயம் வேறு. பன்னெண்டு ஆண்டுகள் என்பது ஒரு சுழற்சி. அந்த சுழற்சியினுடைய முடிவு ஒரு மாமாங்கம் என்று நாம் சொல்கிறோம். ஆக அந்த மாமாங்கம் நிறைவு பெற்றுதான் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். மாமாங்கம் நிறைவு பெறுவதற்கு முன்னாடி பாலாலயம் செய்து அந்த பன்னெண்டு ஆண்டு மாமாங்கம் நிறைவு பெறும்போது கும்பாபிஷேகம் செய்யலாம். ஆனால் பன்னெண்டு ஆண்டுகள் பூர்த்தி அடையாமல் கும்பாபிஷேகம் செய்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் ஆலயத்தில் சீதளம் ஏற்பட்டு தவிர்க்க முடியாத காரணத்தினால் அல்லது வேதேனும் ஒரு அசம்பாவிதத்தினால் ஆலயத்தில் பூஜை செய்ய முடியாத அளவிற்கு சீதளம் ஏற்பட்டு விட்டால் உடனடியாக பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேகம் செய்யலாம் என்பதை ஆகமங்கள் தெரிவிக்கிறது. ஆதலால் முழுமையாக பன்னெண்டு ஆண்டுகள் பூர்த்தி அடைய வேண்டும். நன்றி, வணக்கம். வணக்கம்.